வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி கில்லி மாதிரி அம்சமான ஒரு வேலையை செய்ய போறாங்க. அதுக்கு நம்ம சுடரி ஒரு இடைஞ்சலா இருக்க போறாங்க. மல்லி இருந்துன்னு ஆசையா கௌதம சாப்பிட வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இதோ நான் வர கொஞ்ச நேரத்துல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதே சமயத்துல மறுபக்கம் நம்ம சுடரி இருக்காங்களா, அவங்க வந்து அவங்களோட சில்மசத்தை ஆரம்பிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம சுடரி திடீர்னு கால் சுளுக்கு பிடிச்சது. உடனே நம்ம தலைவன் விஜய் இருக்கார்ல, அவர் அப்படியே சும்மா கைப்பக்குவம் என்ன, அவர் பாத்துக்கிற முறை என்ன, டட்டா மனைவி எந்த அளவுக்கு தாங்கு தாங்குன்னு தாங்குறானேப்பா, இந்த மாதிரி ஒருத்தன் கிடைச்சா நம்ம வாழ்க்கையே ஜம்முன்னு கும்முன்னு இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு ஆசை வந்துடுது. அந்த ஆசை காதலா மாறுமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ வந்து நம்ம சுடரி நம்ம விஜய் மேல ஆசைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மல்லி போன் பண்ணி வர வைக்கிறா, எப்படி உன்னை அனுப்புறேன்னு நானும் பாக்குறேன்டா, உன்னை அனுப்ப மாட்டேன், உன்னை என் கூடயே வச்சுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுடரி மனசுக்குள்ள திங்க் பண்றாங்க. அதே சமயத்துல மறுபக்கம் நிஷா இதை பார்த்துட்டு, இன்னும் மாமாவுக்கு அக்கா மேல ரொம்ப பாசம் இருக்கு, கேரிங் இருக்கு, ஆனா அந்த மல்லி தான் எல்லாத்தையும் கெடுக்கிறா, மல்லிக்கு எதனா பல்கா ஒரு செட்டில்மெண்ட்டை கொடுத்து அவளை முடிச்சு விட்டுறலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிரேசங்க சொல்ல, கதிரேசன் மல்லி இப்ப என்ன பண்ணா, வெண்பாவை பாத்துறதுக்கு எல்லாத்துக்கும் மல்லி வேணும், மல்லி இல்லாம வெண்பாவால இருக்க முடியாது, நீ லூசு மாதிரி ஏதோ ஒன்று வளர்னு கதை, உன் பேச்சை கேட்டா அவ்வளவுதான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கதிரேசன் சொல்ல ஆரம்பிச்சிடறாரு. நானே அந்த மல்லி எப்படியா துரத்தி விட்டுறலான்னு பார்த்தா இந்த கதிரேசன் சொட்ட மாண்டியா எது சொன்னாலும் கேட்க மாட்டேன், எல்லாத்துக்கும் ஒரு முட்டுக்கட்டு வச்சிடறான். இவன் கூட எப்படிதான் நம்ம ஓடியாடுறது, ஐயோ சாமியே, எங்க அம்மா எப்படிதான் இவனுக்கெல்லாம் ஒய்ஃபா இருந்து இவ்வளோ நாள் எங்களை பெற்று எடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்களால் விட்டு போயிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம மனசுக்குள்ள புலம்பிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் நிஷாவுக்கு ராஜேஸ்வரி கிட்ட இருந்து ஃபோன் வருது. ராஜா ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வருது. உடனே பார்க்கணுமே, சொல்லுங்க ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன நிஷா சைலண்டா இருக்க போல, நம்ம மேட்ரு என்ன ஆச்சு, கொஞ்சம் அப்படி இப்படி கொட்டேஷன் எல்லாம் கொடுக்கும்னு சொல்லிட்டு பார்த்துன்னு இருக்க, எதுவும் கொடுக்குற பாடே இல்லையே, என்ன எதனா வச்சு செய்யணுமா சொல்லு, செய்யும் செஞ்சு விடணும்னாலும் நான் செஞ்சு விட்டுறேன், நானாலாம் சேதாரமே இல்லாம செஞ்சு விட்டுருவோமா, என்னை பத்தி உனக்கே தெரியும், பிசுறு இல்லாம தட்டி விட்டுருவோம்னு சொல்லிட்டு அப்படின்னு ஒரு கலாய்ச்சி கலாய்ப்பா பேசின்னு இருக்கேன். இதை கேட்டதும் நம்ம நிஷா சும்மா இருப்பாங்களா, இதோ பாரு ராஜேஸ்வரி, கொடுக்குற போது தான் கொடுக்க முடியும், அவசர கொடுக்கலாம் இங்கே ஆட முடியாது, அதனால பொறுத்தார் பூமி ஆழ்வார், பொறுமையா இரு, எல்லாமே ஆளலாம். அதை விட்டு ஐயோ எனக்கு இப்பயே வேணும், ஐயோ எனக்கு அடுத்த செகண்டே வேணும், அடுத்த நொடியே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன்னா அதுக்கெல்லாம் நான் கேரண்டி இல்லை, என்னால் அதுக்கெல்லாம் வாய்ப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இவங்க பண்றதெல்லாம் பார்த்தா நமக்கு ஒரு பக்கம் பதட்டமா இருக்கு, என்னடா இவங்க என்னடா பண்ண போறாங்க, எங்க கொண்டு போய் விட போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமும் பயமும் ஒரு பக்கம் அதிகரிச்சுன்னு இருக்குங்க. இப்படியே போனா வாழ்க்கை எங்க போய் முடிய போகுது குமார், இப்படியே நம்ம வாழ்க்கை சிக்கல்லே போயிருமா, அந்த மாதிரி ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் புலம்பிட்டு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்காருல, அவரு இதுன்னு ஒரு பக்கம் வேலைக்கு போயின்னு இருக்காருல, அந்த இடத்துல எப்படி லீவ் விட்டுருச்சு, என்னடா இவ்வளோ நாள் ஒரு பக்கம் அப்படியே போயின்னு இருக்காரு, கதிரேசங்கிட்ட தான் பணம் வாங்கி எல்லாம் பண்ணுவாரோ, சாப்பாடு செலவு, வீட்டு செலவு, வீட்டு வாடகைக்கெல்லாம் என்ன ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஒரு பக்கம் நம்ம மனோகரம், மறுபக்கம் அண்ணன் பொண்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து சதி திட்டங்கள் தீட்டின்னு இருக்காங்க. அவங்க தீட்டுற திட்டம் நல்ல திட்டம் தான், ஆனா இவங்களுக்கு அது சதி திட்டம் மாதிரி தெரியும். ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் மல்லி நல்லா இருக்கணும், மல்லிக்கு வாழ்க்கை நல்லபடியாக அமையணும், அதுக்கு எதனா நம்ம பாடா பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. ஆனால் இவ்வளோ பொறுத்த வரைக்கும் மல்லி என்றைக்குமே நல்லா இருக்கக்கூடாது, மல்லி ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் போயின்னு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் போகிற பக்கம் பார்த்தா நமக்கு பயமாக இருக்கும், ஐயோ ஹார்ட் அட்டாக்கே வர மாதிரி இருக்கே, ஏன்டா இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் சிந்திச்சுன்னு இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயமும் பதட்டமும் அதிகமாக போயிருந்தாங்க இருக்குது. என்னங்க பண்ணுறது, வாழ்க்கைன்னா அந்த மாதிரி நிறைய விஷயங்களெல்லாம் வரும், எல்லாத்தையும் ஒரு பக்கம் கடந்து போனதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அந்த மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பிரச்சனைகளெல்லாம் மேலும் மேலும் உயர்ந்துன்னு போயின்னு இருக்க அதே சமயத்தில் மறுபக்கம் நம்ம மனோகர் இருக்கார்ல, அவர் வந்து அந்த சுடரியை பற்றி நான் நிறைய விஷயம் கேதர் பண்ணிட்டு அதெல்லாம் உங்ககிட்ட காட்டுறேன்னு சொல்லிட்டு காட்டின்னு இருக்காங்க. அதை பார்க்கும்போது ஐயோ அந்த சுடரி இப்படியா பட்டவளா, எம்மா மாமா ஐயோ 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 அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகிறாங்க. ஒரு பக்கம் சுடரியோட சுயரூபம் எல்லாமே தெரிய வருது. இதுக்கு மேலே சுடரி உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, இதுக்கப்புறம் நாங்கள் தான் எல்லாம், நாங்கள் நடக்கிறது தான் முடிவு, உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, உன் பருப்பு இருப்பெல்லாம் வேகாது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நினச்சின்னு இருக்காங்க. ஆனால் நம்ம சுடரிக்கு நல்லாவே தெரியும், சுடரியை பொறுத்தவரைக்கும் எல்லாரையும் ஆட்டு ஆட்டி படைக்க அவங்க பிறந்து வந்தவங்க, அவங்களால அசால்ட்டாக யாராலையும் அசைச்சிட முடியாதுங்க. அவங்க கிட்ட போய் இவங்க சவால் விட்டுன்னு இருக்காங்க. சவாலில் தோற்று போயிட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு நிற்க போகிறாங்க. அது மட்டும் நல்லாவே தெரியுது. அன்னபூர்ணி வந்து இந்த மல்லியை எப்படி ஒரேடியாக விஜயக்குடி எப்பவுமே இருக்கிற மாதிரி பண்ணுறது, இதுக்கு எதுவும் வழியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஆழ்ந்த சிந்தனையில் இருக்காங்க. எப்படியான சேர்த்து வச்சிடணும், அவங்க ஒன்றா இருந்தால் சந்தோஷம் தானே, எதுக்கு அவங்கள பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு எண்ணம். இந்த எண்ணம் நல்ல எண்ணம் தான், யாரும் கெட்ட எண்ணம்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பாசம், அக்கறை, பணிவு எல்லாமே இருக்கு. ஆனால் இது எல்லாமே இருந்தாலும் முடியாது ராசா, முடியாது. என் ரூட்ல நான் போயின்னு இருக்கேன், என் ரூட்ல நீ வராத வரையும் உனக்கு நல்லது, வந்தால் அதுக்கப்புறம் நான் யாருன்ற சுயரூபம் உனக்கு தெரிய வந்துடும் மனோரே அப்படின்னு சொல்லிட்டு சுடரி நினச்சின்னு இருக்காங்க. ஏன்னா சுடரி மிகப்பெரிய ஒரு கேடி பில்லா கில்லாடியாங்க, அவங்க பின்னாடி பெரிய நெட்வொர்க்கே இருக்குது. அவங்கள எதனா பண்ண நினச்சா அடுத்த செகண்டே நம்ம மனோகரை இருக்கிற இடம் எல்லாம் பண்ணுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுடரி நினச்சின்னு இருக்காங்க. ஆனால் சுடரி நினைக்கிற மாதிரி சாதாரண விஷயம் இல்லைங்க. மனோகரும் மிகப்பெரிய செல்வாக்கு தான், ஆனால் வெளியே காட்டிக்கல. அவர் வந்து செம்மையான ஒரு பர்சனுங்க, அவரை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பக்கம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுலையும் சரி, மற்றவங்களை கவர் பண்ணுறதுலேயே அவங்கக்கிட்ட நிறைய பேர் வந்து ஆலோசனை, கோயிலெல்லாம் இருந்தாலும் அப்போ இருந்து அவரோட அறிவுரை கேட்கறதுக்கு அதிகாரிங்கெல்லாம் ரெண்டு மூணு பேர் எல்லாம் வருவாங்க. எம்எல்ஏ, எம்பி அந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய பேர் பேசியிருக்காங்க. அந்த மாதிரி இவருக்கும் செல்வாக்கு படை இருக்குது. இவர்கிட்ட நேரடியாக மோதலாம்னு சொல்லிட்டு மோதனா அவ்வளோதான், இவரோட கதை முடிஞ்சிடும். சரி, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, என்னென்ன விஷயங்களெல்லாம் கொண்டு வர போகிறாங்க அப்படின்ற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க தாங்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் ஒன்று நடக்க போகுதுங்க. அந்த விஷயத்தை யாருமே எதிர்பார்க்கல. ஐயோ இப்படியெல்லாம் நடக்குமாடா, இப்படியெல்லாம் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற அளவுக்கு நிறைய விஷயங்கள்லாம் நடந்துச்சுங்க. அப்படி என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு உங்களுக்கே புரிஞ்சுட்டு இருக்கும். அதே நீங்கள் பண்ணால் மட்டும் போதுங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்த அடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.